Tamil Solai யின் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா இலக்கண பகுதி. ஏற்கனவே இலக்கண பகுதியோட ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம். இலக்கணம் என்றால் என்ன, அதன் வகைகள் பார்த்தோம். உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் எது, ஆயுத எழுத்து என்னன்றதை பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த எழுத்துக்கள் சொல்கிறோம் இல்லையா? இந்த உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த உயிரெழுத்துக்களை உச்சரிக்கிறத வந்து அதன் முறைப்படி பிரிக்கிறோம். நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா குறில் நெடில்னு பிரிக்கிறோம். குறில் நெடில் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, குறுகிய ஓசை உடைய எழுத்துக்களை குறில்னு சொல்லுவோம். நீண்ட ஓசை உடைய எழுத்துக்களை நெடில் சொல்லுவோம். குறில் சொல்லும்போது ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த சத்தம், நம்மளுடைய அந்த உச்சரிப்பு சத்தம் வந்து கம்மியாக இருக்கும். அதை வந்து நம்ம என்ன குறில் சொல்லுவோம், குறுகிய ஓசை உடையது. நெடில் சொல்லும்போது ஆ, இ, உ, ஏ, ஐ அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நெடிலில் வந்து சேரும். அப்போ வந்து உயிரெழுத்துக்களை வந்து நம்ம குறில் நெடில் அப்படின்னு பிரிக்கிறோம். அந்த குறில் நெடில் பிரிக்கும் போதே வந்து நமக்கு என்ன உச்சரிப்பில் வருதுன்னா, அந்த உச்சரிக்கிறதுக்கும் ஒரு கால அளவுன்னு ஒன்று இருக்குது நமக்கு. கால அளவு அப்படின்றது எப்படின்னா, இப்போ ஆ அப்படின்னு சொல்லும்போது அதுக்குரிய உச்சரிப்பு ஒன்று, ஆ அப்படி நீண்டு உச்சரிக்கிறது ஒன்று. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த கால அளவை மாத்திரை அப்படிங்கிறாங்க. நம்ம இலக்கண முறைப்படி அந்த மாத்திரை, நம்ம உடம்பு சரியில்லைன்னா போடுற டேப்லெட்டுங்கிற மாத்திரை கிடையாது இது. அந்த உச்சரிக்கக்கூடிய கால அளவை வந்து மாத்திரை. கண் சிமிட்டும் நேரமும் கை நொடிக்கும் நேரமும் தான் நமக்கு வந்து கால அளவு அப்படின்னு சொல்லப்படுது. கண் சிமிட்டும் நேரமும் கை நொடிக்கும் நேரமும் ஒரு மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லப்படுதுன்றாங்க. அதாவது என்ன சொல்லுவோம் நம்ம இப்போ ஆ அப்படின்னு சொல்லும்போது, இப்போ கண் சிமிட்டுறதும் டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு அந்த நிமிடம், அந்த சிமிட்டுறது ஒரு நொடியில் அப்படியே வந்து நமக்கு இதுவாகும் இல்லையா? அந்த மாதிரி ஆ, இ, உ அப்படின்னு சொல்கிறது. அதே வந்து மாத்திரை நீட்டி சொல்லும்போது ஆ, ஈன்னு நீட்டி அதை தான் வந்து குறில் நெடில் பிரிக்கிறாங்க. அப்போ பார்த்தா நமக்கு என்ன பிரியுது? குறில் எழுத்துக்கள் சொல்லும்போது உயிர் எழுத்துக்களை அ, இ, உ, ஏ, ஓ அப்படின்னு ஐந்தும் வந்து குறுகிய எழுத்துக்கள் குறில் எனப்படும். அடுத்ததாக வந்து நீண்டு ஒலிக்கிறதுன்னு பார்த்தா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ 7 எழுத்து. அப்போ 5ம் 2ம் சேர்த்தோம், 7ம் சேர்த்தோன்னா 12 எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் வந்து. இந்த உயிரெழுத்துக்களையே நம்ம வந்து இப்போ குறில் எழுத்து நெடில் எழுத்துன்னு பிரிச்சுட்டோம் இல்லையா? இப்போ இந்த ஒலிக்கக்கூடிய அளவை வந்து நம்ம மாத்திரை அளவுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாத்திரை அளவுன்றது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, கால அளவை குறிக்கிறதுக்கு கண் இமைக்கிறது கை நொடிக்கிற அளவு தான் வந்து கால அளவு சொல்கிறோம். அப்படி பார்த்தா குறில் எழுத்துக்கு வந்து ஒரு மாத்திரை அளவுன்னு சொல்கிறாங்க. குறுகிய ஓசையுடைய குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா?
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த புள்ளி வைத்த எழுத்துக்கள் சொல்லுவோம், ஒற்றெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், இக்கு இங் இச்சு. அதுக்கு வந்து அரை மாத்திரை, புள்ளி வச்ச எழுத்துக்கு மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை கொடுக்கப்படுது. சரியா? அதுக்கும் அடுத்ததாக பார்த்தா ஆயுத எழுத்து வரும் இல்லையா? ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை அளவு தான் அதுக்கு நமக்கு. சரியா? இப்போ உயிரெழுத்தில் இருக்கிறத மட்டும்தான் பார்த்துருக்கோம். அதாவது உயிரெழுத்தில் குறில் நெடில், குறுகியதற்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை, புள்ளி வைத்த மெய்யெழுத்துக்கள். இந்த புள்ளி வச்சதுன்னு ஏன் உங்களுக்கு சொல்கிறோன்னா உங்களுக்கு அதுதான் மைண்டில் பதியுது. மெய்யெழுத்துக்கள் இக்குலேருந்து இன்ன வரைக்கும் இருக்க மெய்யெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, அக்கென்ற ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. இதுக்கு கடைசியாக நமக்கு இதையெல்லாம் சார்ந்து வரக்கூடிய சார்பெழுத்தான உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? உயிர்மெய் எழுத்துக்கள் க முதல் கௌ வரை இருக்குது. இப்போ நம்ம வந்து இக்கு கூட்டல் ஆ சொல்லுவோம் இல்லையா? இக்கு கூட்டல் ஆ சொல்லும்போது என்ன வரும் நமக்கு? இக்கு கூட்டல் ஆ சொன்னால் க. அதுவே இக்கு கூட்டல் ஆ அப்படி சொன்னால் கா நெடில். இக்கு கூட்டல் ஈ கி. இக்கு கூட்டல் ஈ அப்படின்னா கீ வரும் நமக்கு அது. சரியா? அப்போ மெய்யெழுத்தோட குறில் உயிர் சேரும்போது குறில் எழுத்தாகும். மெய்யெழுத்தோட உயிரெழுத்தான நெடில் சேரும்போது அது வந்து உயிர்மெய் நெடிலாகும். எப்படி உயிரெழுத்துலேயும் மெய்யெழுத்துலேயும் நம்ம குறில் நெடில் கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி தான் உயிர்மெய் எழுத்துக்கள்லையும் குறில் நெடில்னு இருக்குது. இப்போ க அப்படின்னு சொல்லும்போது அதில் வரக்கூடிய க முதல் நா வரை இருக்கக்கூடியது எல்லாமே வந்து உயிர்மெய் குறில். கால் எழுத்து போட்டு எழுதுவோம், தொணக்கால் போட்டு எழுதக்கூடிய கா ஙா சொல்லுவோம்ல, காலேருந்து நா வரைக்கும் இருக்க அந்த 18 எழுத்துக்களும் உயிர்மெய் நெடில். அடுத்தது கி ஈ, ஈ வரிசை வருது இல்லையா? கி ஞி சி ஞி அப்படி சொல்லும்போது குறில். கீ, அந்த கீயை சுழிக்கும் போது நெடில். அப்போ உயிரெழுத்தோட ஒரு மெய்யெழுத்து சேரும்போது உயிர்மெய் எழுத்து தோன்றும். அந்த உயிரெழுத்து குறிலோட வந்து மெய்யெழுத்து சேரும்போது உயிர்மெய் குறில். நெடிலோட வந்து மெய்யெழுத்து சேரும்போது உயிரெழுத்தான நெடிலோடு மெய்யெழுத்து சேரும்போது உயிர்மெய் நெடில் கிடைக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக அழகாக நம்ம அதை பிரிக்க முடியும் நம்மளால். இப்போ வந்து மாத்திரை அளவு உயிர்க்குறில் உயிர்நெடில், இந்த உயிர்க்குறில் உயிர்நெடில் உங்களுக்கு ஒவ்வொரு வகுப்புலையும் தேவையான ஒன்று. நீங்கள் படித்து முடித்து போனால் கூட உங்களுக்கு இதை தெரிஞ்சிருக்கணும். அதை வச்சு தான் நீங்கள் எழுத முடியும். நிறைய தமிழை பற்றி எழுதணுன்னா உங்களுக்கு எல்லாமே தேவை. சரி, இப்போ வந்து குறில் நெடிலை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தோன்னா மெய்யெழுத்துக்களை பார்க்கலாம். மெய்யெழுத்துக்களையும் வகைப்படுத்தலாம். நம்ம மெய்யெழுத்துக்களை எப்படி வகைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால் 3 வகையாக வகைப்படுத்துவோம். இக்கு முதல் இன் வரை இருக்கக்கூடியதை மெய்யெழுத்து சொல்லுவோம்.
இந்த மெய்யெழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம்னு சொல்லி பிரிக்கிறோம். அதனுடைய உச்சரிப்பு முறையை வச்சு இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அப்படி சொல்கிறதுல கச்சட தப்பற சொல்லுவாங்க. அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இந்த ஒலிக்கக்கூடிய கால அளவு வந்து நமக்கு வல்லினம் அப்படின்னு சொல்கிறாங்க. வல்லினம் அதாவது இந்த ஓசை வந்து பார்த்திங்கன்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இருன்னுட்டு இது 6 எழுத்து வரும். மொத்தத்தில் நமக்கு வந்து அந்த 18 எழுத்துக்குமே 6 6ஆக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம்னு. வல்லினம் அப்படிங்கிறது எதை சொல்கிறோம். அடுத்ததாக மெல்லினம் சொன்னால் இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு மெல்லினம். இடையினம் சொன்னால் இ, இர், இல், இவ், இழ், இல் இடையினம். இதை வந்து நீங்கள் பிரித்து பிரித்து உங்களுக்கு வந்து புள்ளி வச்ச எழுத்துக்களை சொல்லும்போது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதுக்கு எளிமையான முறையில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், வல்லினம் அப்படிங்கிறது வலிமையான ஓசை உடையதுன்ற மாதிரி அந்த புள்ளிகளை எடுத்துட்டு நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு வசதிப்படுத்திக்கிறோம். எழுதும்போது புள்ளி வச்சு எழுதுகிறோம். கச்சட தப்பற வல்லினம் அப்படின்னு சொல்லுவோம். கச்சட தப்பற வல்லினம் அப்படின்றத மைண்டில் பதிவு வச்சுட்டோன்னா கச்சட தப்பறன்னு எழுதிட்டு புள்ளி வச்சுட்டோன்னா வல்லினம் ஆச்சு. அடுத்தது மெல்லினம், மென்மையான ஓசையுடைய மெல்லினம். ஞனன நமன அப்படின்னு ஞ ஞ ந நமன ஞனன நமன மெல்லினம். இதை வந்து மூக்கொலின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம சொல்லும்போது இங்கே அங்கே அங்கே அங்கன்னு வருது இல்லையா? அதெல்லாம் ஞனன நமன மெல்லினம். இடையினம் எரள வழ இடையினம். இந்த வலிமையான ஓசைக்கும் மென்மையான ஓசைக்கும் இடைப்பட்ட ஓசையை இடையினம் சொல்கிறோம். இந்த இடையினம் பார்த்திங்கன்னா எரள வழ இடையினம். இதையும் வந்து நம்ம சொல்லும்போது ரைமிங்காக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், மனசில் பதிய வச்சுட்டோம்னா எழுதும்போது அந்த எரள வழ அப்படின்றத எழுதிட்டு புள்ளி வச்சுட்டோன்னா முடிஞ்சது நமக்கு. சரியா? இப்போ கச்சட தப்பற வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வழ இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சரியா? இப்போ இந்த எழுத்துக்களை வந்து சொல்லி பார்க்கும்போது நமக்கு வந்து எளிதான முறையில் புரியுது இல்லையா? இதை புரியறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதை வகைப்படுத்தும் போதும் மனசுக்குள்ளே நம்ம வந்து அதை பிரித்து பிரித்து வகைப்படுத்திக்கணும். இப்போ நம்ம உயிர்மெய் எழுத்தும் ஆயுத எழுத்தையும் பார்த்துட்டோம். உயிரையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வரக்கூடிய ஆயுத எழுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்கிறோம். இந்த உயிர் மெய்யெழுத்தோட 18 உயிரெழுத்துக்கள் 12 சேரும்போது அங்கங்கே சேரும்போது 216 உயிர்மெய் எழுத்துக்கள் நமக்கு கிடைக்கிது. எவ்வளோ? 216 உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கும். மொத்த எழுத்துக்கள் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, உயிர்மெய் எழுத்து எல்லாம் சேர்த்தா தமிழ் எழுத்துக்கள் 247 எழுத்துக்கள் இருக்குது மொத்தமே நமக்கு. சரியா?
இப்போ ஆயுத எழுத்தும் பார்த்துருக்கோம் நம்ம. ஆயுத எழுத்து அந்த ஆயுதம் போன்ற ஒரு 3 புள்ளிகளை கேடயம் போன்ற வடிவமுடைய எழுத்து ஆயுத எழுத்துன்னு சொல்கிறோம். சரியா? இப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இதனுடைய அடுத்த பகுதியான தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.